இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 18ஆம் தேதி முள்ளிவாய்க்கால் பேரவலத்தை நினைவு கூறும் முகமாக இளங்கதிர் விளையாட்டுக் கழக மைதானத்தில் சிரமதானம் நடைபெற்றது. அப்படியே ஆரண யார் சொன்னது மாதத்தில் ஒரு சிரமதானம் கட்டாயம் போடணுமெண்டு? அந்த சிரமதானத்தை தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி தயாரிக்கப்பட்டு இங்கே பரிமாறுவதனூடாக முள்ளிவாய்க்கால் பேரவலத்தில் நடந்த நிகழ்வை நினைவு கூர்ந்திருக்கின்றோம். அந்த நேரத்தில் இறந்த சொந்தங்களுக்கு மௌனாஞ்சலி செலுத்தப்பட்டு தற்பொழுது அந்த இறுதி நேரத்தில் மக்கள் எவ்வாறு தங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அரிசியையும் தேங்காயையும் உப்பையும் பயன்படுத்தி கஞ்சியை குடித்து உயிரை காப்பாற்றி கொண்டார்களோ, அதே மாதிரி இன்றைய தினம் நாங்களும் அவர்களுடைய துக்கத்தில் பங்கெடுத்திருக்கின்றோம்.